Hi viewers and subscribers, welcome to Xtreme Mobiles. இந்த வாரம் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. டோட்டலா பிரைஸ் டீடைலா பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.
நீங்கள் வாங்குற எல்லா USED ஃபோனுக்கும் கட்டாயம் இந்த மாதிரி கேஷ் பேக்கை நம்ம சேல்ஸ் கிட்ட நீங்கள் கேட்டு வாங்கிட்டு போங்க. ஆனால் வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கொடுக்குறோம். ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் எப்போனாலும் இந்த கேஷ் பேக் வவுச்சரை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எப்பவும் சொல்கிறது தான், நம்ம கிட்ட எடுக்கிற ஒவ்வொரு ஃபோன்ஸுக்கும் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பில் நம்மளோட எல்லா வீடியோலையும் நான் இதை கோட் பண்ணியிருப்பேன். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சேஃபாக பர்ச்சேஸ் பண்ணணும். இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் இதோட விலை உங்களுக்கு இது ஆப்பிள் வாரண்டி ஒன் இயர் வாரண்டியோட வெறும் ஒன் லேக்கு கொடுக்குறேன். ஸோ பெஸ்ட் ப்ரைஸ் மார்க்கெட்டில் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸில் ரெண்டு கலர் இருக்குது. ஃபுல் கிட்டு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஃபிஃப்டீன் எல்லாம் வித் வாரண்டியோட உங்களுக்கு வெறும் ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குது. அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சூப்பரான குவாலிட்டியில் டுவெல் ரெட்டு பிளாக் மூணு கலர்ஸ் வந்திருக்கு. எக்ஸலண்டான குவாலிட்டியில் வந்திருக்கு. இதோட price பெரிய model S twenty four ultra இன்னைக்கு ட்ரெண்டியாக போயிட்டு இருக்கிற எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரால கலர் வைஸ் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா இதெல்லாம் வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் கொடுத்துடலாம். இதுலேயே குவான்டிட்டி ரெண்டு பீசஸ் இருக்குது. சீல்டு பேக்கு இது மார்க்கெட்டில் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் இருக்குது. நம்ம வெறும் ஒன் இயர் வாரண்டியோட இருக்குது. நம்ம வெறும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கொடுத்துடலாம். இதெல்லாம் இதோட விலை வெறும் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட். இதோட மார்க்கெட் விலை அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். இது டென் மந்த்ஸ் வாரண்டியோட இருக்குது. நீட் அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு பிராண்டுங்க. இதில் வந்து செவன் ப்ரோ எல்லா சீரியஸும் கம்ப்ளீட்டாக ஸ்டாக் கிடைக்கும். டாப் மாடல்ஸ் விவோவில் X hundred, X ninety pro பாருங்க. கம்ப்ளீட் கிட்டோட லான்ச் ஆயிருக்கிற V thirty, V forty, so ஏகப்பட்ட விவோ ஃபோன்ஸ் பாருங்க. ப்ரோ அந்த டுவெண்ட்டி நைன் சீரியஸ் எல்லாமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும். ட்ரெண்டியான மாடல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் கிட்டோட இருக்கும். டாப் மாடல்ஸ் எல்லாமே இருக்கும். Twelve pro plus, thirteen series எல்லாமே ரேண்டமாக வந்து போயிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி மாடல்ஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகி அப் டு டென் தௌசண்ட் வரைக்கும் பேசிக் ஃபோன்ஸ் எல்லாமே, பேசிக் ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்ப சொல்லி தெரிஞ்சுக்கலாம். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குற பார்வையாளர்களுக்கும் மற்றும் ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்க, நம்ம கஸ்டமராக இருக்கிறவங்க, நம்ம ஸ்டோருக்கு விசிட் பண்ணவங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், நீங்கள் வாங்குற எல்லா USED ஃபோனுக்கும் கட்டாயம் இந்த மாதிரி கேஷ் பேக்கை நம்ம சேல்ஸ் கிட்ட நீங்கள் கேட்டு வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த முறை நீங்கள் எடுக்கிற அந்த ஃபோன்ஸோட வேல்யூ நம்ம ஃபைனலைஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாமே ரேட்டெல்லாம் மார்க்கெட்டோட வேல்யூக்கு நம்ம ஃபைனலைஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆயிரம் ரூபாய் கேஷ்பேக் வவுச்சரை கொடுத்துட்டு நீங்கள் ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் வாங்கிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கான வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கொடுக்கும். ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் எப்போனாலும் இந்த கேஷ்பேக் வவுச்சரை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்பவும் சொல்கிறது தான், நம்ம கிட்ட எடுக்கிற ஒவ்வொரு ஃபோன்ஸுக்கும் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பில் நம்மளோட எல்லா வீடியோலையும் நான் இதை கோட் பண்ணியிருப்பேன். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சேஃபாக பர்ச்சேஸ் பண்ணணும். நமக்கு அதில் வாரண்டி கேரண்டி எல்லாமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே சொல்லி ஒரு செல்லர் கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும். பாருங்கள், மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுத்த கஸ்டமர்ஸ்க்கும் நாங்கள் பில் கொடுக்குறோம். ஸோ காஸ்ட்லியான ஒரு thirty five thousand one lakh வரைக்கும் எடுக்கிற USED போன்ஸ் எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கும் நாங்கள் பில் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி பில்ஸ் நீங்கள் கட்டாயம் பெற்றுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சேஃபாக இருக்கும். இதில் எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் எழுதியிருக்கேன். சேஃபர் சைடு கன்சூமர் சைடு தான் இருக்கும். ஹாய் வியூவர்ஸ், நம்ம USED ஃபோன் ஸ்டோர் எக்ஸ்ட்ரீம் மொபைல்ஸில் இந்த மாதிரி sealed pack Apple iPhone current running model fifteen series, fifteen pro max and fifteen pro இந்த ரெண்டுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம், சேல் பண்ணுறோம். Fifteen pro max two five six G B storage பார்த்தீங்கன்னா பியூர் சீல்டு, ஒரு வருஷம் ஆப்பிள் வாரண்டியோட இருக்கிற மாடல். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் இதோட விலை வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். மார்க்கெட்டில் எங்கேயுமே நீங்கள் இந்த ரேட் வாங்க முடியாது. Fifteen pro two five six G B storage pure sealed.
உங்களுக்கு இது ஆப்பிள் வாரண்டி ஒன் இயர் வாரண்டியோட வெறும் ஒன் லேக்கு கொடுக்குறேன். ஸோ பெஸ்ட் ப்ரைஸ் மார்க்கெட்டில் இது. அதுக்கப்புறம் நம்ம USED ஃபோனுக்கு வந்துருவோம். USED ஃபோனில் பார்த்தீங்கன்னா fourteen Pro Max full kit, neat and good condition, Outlook எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் எயிட்டி த்ரீ தௌசண்ட் கொடுத்துடலாம். பெஸ்ட் பேட்டரி ஹெல்த் இருக்கும். நான் வீடியோவில் வந்து பேட்டரி ஹெல்த்தை மென்ஷன் பண்ணல, எல்லாமே எபோவ் நைன்ட்டி தான் maximum ninety nine percent stock இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாமே பெஸ்ட் பேட்டரி ஹெல்த். ஸோ ஃபோனோட மாடல்ஸ் மட்டும் நான் அப்படியே சொல்லிட்டு வரேன். ப்ரைஸ் டீடைல்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வழக்கம் போல் நாங்கள் சொல்கிறது தான், எங்களோட இந்த டிஸ்பிளேல வந்துட்டு இருக்கிற நம்பரில், வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட நேம் அண்ட் பிளேஸ், நீங்கள் எந்த ஊர்லேருந்து கால் பண்ணியிருக்கீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத. சேலமாக இருந்தால் சேலத்தில் உள்ள ஏரியா, மற்ற மாவட்டங்கள்லேருந்து கால் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாவட்டத்தோட பேரை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம ப்ரைஸ் லிஸ்ட்டை உடனே உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ப்ரைஸ் லிஸ்ட் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கும். நீங்கள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ப்ரைஸ் லிஸ்ட் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். எவ்ரிடே வந்து ஸ்டாக்கோட லிஸ்ட் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ இப்போ ஃபோர்டீன் ப்ரோ இருக்குது, டூ ஃபைவ் சிக்ஸ் ஜிபி. அடுத்து தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸ் இருக்குது நம்மகிட்ட. தேர்ட்டின் ப்ரோ மேக்ஸில் ரெண்டு கலர் இருக்குது. ஃபுல் கிட்டு, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். Not a single scratches. Phones எல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கோல்டு கலர் இருக்குது, ப்ளூ இருக்குது, சீரா ப்ளூ இருக்குது. அடுத்து தேர்ட்டின் ப்ரோ இருக்குது, இதில் கோல்டு எடிஷன் இருக்குது, இதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. ஸோ நீட்டாக இருக்கும் பாருங்க. அடுத்து தேர்ட்டீனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு எட்டு யூனிட்ஸ் இருக்குது ஐஃபோன் தேர்ட்டின். இதோட விலையெல்லாம் வெறும் ஆவரேஜாக தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் கொடுக்குறோம். பாருங்கள், ஒரு எயிட் யூனிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் ப்ளஸ் இருக்குது, ஒரு சிக்ஸ்டி தௌசண்டில் one twenty eight G B fifteen plus கொடுக்கலாம். ஃபிஃப்டீன் இருக்குது, ஃபிஃப்டீன் எல்லாம் வித் வாரண்டியோட உங்களுக்கு வெறும் fifty thousand, fifty three thousand, fifty four thousand அந்த மாதிரி வாரண்டியை பேஸ் பண்ணி கொடுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பேட்டரி ஹெல்த் இருக்கும். ஃபோர்டீன் ப்ளஸ் இருக்குது, அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. அடுத்தது டுவெல் சீரியஸில் டுவெல் ப்ரோ மேக்ஸ் இருக்குது, டுவெல் ப்ரோ இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் டுவெல்ல வந்து நிறைய ஃபிசிக்கலி டுவெல் பெஸ்ட் ஸ்டாக், இது எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில் வந்திருக்கு. டியூவல் சிம் ஸ்லாட், நம்ம ஃபிசிக்கலாக ரெண்டு சிம் போட்டு பேசிக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். போன வீடியோவில் கூட முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்தோம். இந்த தடவை ப்ரைஸ் ஸ்டாப் பண்ணி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் லெவன் ப்ரோ இருக்குது, டுவெல்ல பாருங்கள் கலர்ஸ் இருக்குது. டுவெல் மினி இருக்குது, சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட், இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுபாய்க்கு சூப்பரான குவாலிட்டியில் டுவெல் மினி கொடுத்துடலாம். மினி சீரியஸ் காம்பேக்டாக விரும்புறவங்க, ஐஃபோன் விரும்புறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான கண்டிஷனில் வந்திருக்கு, நீட்டாக இருக்கும். அடுத்தது ஐஃபோன் லெவன். ஐஃபோன் லெவனில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் கொஞ்சம் சாம்பிள் ஸ்டாக்ஸ் அடுக்கியிருக்கேன். ஐஃபோன் லெவன்லாம் பார்த்தீங்கன்னா one twenty G B twenty five thousand, twenty five hundred battery குவாலிட்டியை பொறுத்து. ஆனால் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. ஐஃபோன் லெவனில் கலரில் ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது, க்ரீன் இருக்குது, ரெட் இருக்குது. நிறைய கலர்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம். Storage difference sixty four one twenty எயிட்டும் maintain பண்ணுவோம். அத்தனையும் நான் வீடியோவில் காமிச்சா வீடியோ லென்த்தாக போகும். உங்களுக்கு சாம்பிளாக காட்டுறேன். எக்ஸ்ஆரில் பார்த்தீங்கன்னா sixty four and one twenty eight demo stock எல்லாமே நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேட்டரி ஹெல்த்தோட இருக்கும். சூப்பரான ஸ்டாக்ஸ் வந்துருக்கு பாருங்க, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அடுத்து எக்ஸஸ் மேக்ஸ் இருக்குது, எக்ஸஸ் மேக்ஸில் குவான்டிட்டி இருக்குது. அடுத்து எக்ஸ் இருக்குது, ஐஃபோன் எக்ஸ், எக்ஸஸ் இருக்குது. ஸோ இதில் எக்ஸ் எக்ஸஸ்லாம் கலந்து வச்சிருக்கேன். ஸோ நல்ல நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அடுத்து பேசிக்காக எஸ்இ டூ செகண்ட் ஜென்ரேஷன், இன்றைக்கி எல்லா அப்டேட்டும் யூபிஐ பேமெண்ட்ஸோட அப்டேட் இருக்கிற மாடல் பார்த்தீங்கன்னா எஸ்சி இதில் இருந்தால் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ரொம்ப கம்மி, காம்பாக்ட், ஐஃபோன் எயிட் மாதிரியே இருக்கும். ஆனால் டியூவல் சிம் பண்ணிக்கலாம், ஒரு சிம் ஃபிசிக்கலாகவும் ஒன்று ஈஸிமாகவும் பண்ணிக்கலாம். நிறைய கலர்ஸ் இருக்குது இதில் பாருங்கள், ஒயிட்டு, ரெட்டு, பிளாக் மூணு கலர்ஸ் வந்திருக்கு. ஸோ பேசிக்காக இதோட விலை பார்த்தீங்கன்னா fifteen thousand, around fifteen thousand. இது பேசிக் ஐஃபோன் எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்கிற கஸ்டமர்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாடல். இது நீங்கள் ட்ரை பண்ணுங்க. யூபிஐ பேமெண்ட் அந்த மோடு மட்டும் இந்த சாஃப்ட்வேர்ஸ் மட்டும் இதில் சப்போர்ட் பண்ணாது. iPhone six S, seven, eight இதுவும் நம்ம நிறைய ஸ்டாக் வச்சிருக்கோம். மற்றபடி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எல்லாமே சப்போர்ட் சப்போர்ட்டட் மாடல் தான் இது. ஐஃபோன் சிக்ஸ் எஸ் நல்ல டெமோ ஸ்டாக்கு, எக்ஸலண்ட்டான குவாலிட்டியில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் டோட்டலாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ப்ரைஸ் லிஸ்ட்னு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் சாம்சங்கில் நம்மகிட்ட ஹைலைட்டாக இருக்கிற பெரிய model S twenty four ultra, இன்னைக்கு ட்ரெண்டியாக போயிட்டு இருக்கிற எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ராலேருந்து up to S twenty one ultra வரைக்கும் நீட் அண்ட் க்ளீன் யூனிட்ஸ் இருக்குது பாருங்க. இது S twenty four ultra, twenty one ultra. So அதுக்கப்புறம் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ராவில் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டியாக இருக்குது, கலர் வைஸ் இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா இதெல்லாம் வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் கொடுத்துடலாம். டுவெண்ட்டி டூ அல்ட்ரா இருக்குது, இதெல்லாம் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்துடலாம். நீட் அண்ட் க்ளீனில் twenty two ultra, S twenty two ultra burgundy colour, இதிலே குவான்டிட்டி ரெண்டு பீசஸ் இருக்குது. அடுத்து S twenty three F E ten days unit வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஏற்கனவே நான் வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு ப்ரைஸ் அனுப்பிச்சிடலாம். ஏ தேர்ட்டி ஃபைவ் இருக்குது பாருங்கள், ஏ ஃபிஃப்டி ஃபோர் இருக்குது, குவான்டிட்டி இருக்குது, ஏ டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது. அடுத்து எஸ் சீரியஸில் பார்த்தீங்கன்னா S twenty two plus neat and good unit எல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எஸ் டுவெண்ட்டி ஒன் அல்ட்ரா இருக்குது. ஸோ நிறைய எஃப் சீரியஸ், ஏ சீரியஸில் ஃபைவ் ஜி ஃபோன்ஸ் பேசிக்காக நிறைய ஃபோன்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து டுவெல் தௌசண்ட், தேர்ட்டின் தௌசண்டில். So model wise, price wise நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாருங்கள் சாம்சங்கில் Samsung A thirty five sealed pack, இது மார்க்கெட்டில் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் இருக்குது. நம்ம வெறும் ஒன் இயர் வாரண்டியோட இருக்குது. நம்ம வெறும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கொடுத்துடலாம். இதெல்லாம் நல்ல டிஸ்கவுண்டான ப்ரை பீஸ் யூஸ் பண்ணி. பெரிய model one plus twelve, one plus டுவெல்ல பார்த்தீங்கன்னா sixteen G B RAM, five twelve G B storage, full kit, eight months இன்னும் ரிமைனிங் வாரண்டியோட கம்ப்ளீட் கிட்டோட இது கொடுத்துடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் fifty three thousand five hundred, மார்க்கெட்டில் எழுபதாயிரம் ரூபாய் புதுசு இருக்குது. இதெல்லாம் நல்ல best price. Sixteen G B RAM, two five six G B storage, இதோட விலை வெறும் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட். இதோட மார்க்கெட் விலை அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். இது டென் மந்த்ஸ் வாரண்டியோட இருக்குது, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. Edge phone one plus twelve. அதே போல் one plus eleven thirty three தௌசண்ட்க்கு, தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு ரெண்டு யூனிட்ஸ் இருக்குது. One plus eleven two five six G B storage கொடுத்துடலாம். அடுத்து ஒன் ப்ளஸ் லெவன் ஆர் கொடுத்துடலாம். அடுத்து டென் சீரியஸ் இருக்குது, டென் ப்ரோ இருக்குது பாருங்கள், டென் ப்ரோ இருக்குது, நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது டென் ப்ரோவில். டென் டி இருக்குது, அடுத்து டென் ஆர் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாம் நைன் சீரியஸில் நைன் ஆர் இருக்குது, நைன் ப்ரோ இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கிட்ட ப்ரைஸ் லிஸ்ட்டுன்னு கேட்டு உங்களோட நேம் அண்ட் பிளேஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு தெரிஞ்சுக்கலாம். Not serious நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், நீட்டான யூனிட்ஸாக இருக்கும், கம்ப்ளீட் கிட்டோட இருக்கும் ஒன் ப்ளஸில். ஸோ பேசிக் ஒரு த்ரீ டி வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. கூகுள் ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு பிராண்டுங்க. இதில் வந்து seven pro, six pro, six A, six series and seven A, seven எல்லா சீரியஸும் கம்ப்ளீட்டாக ஸ்டாக் கிடைக்கும். எங்ககிட்ட ஸ்டாக் இல்லாத, எங்கள் ஸ்டோரில் ஸ்டாக் இல்லாத மாடல்ஸை கூட கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். ஒரு டூ டு த்ரீ டேஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ மறக்காமல் உங்களுக்கு எந்த மாடல் வேணாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விவோவில் எக்ஸ் சீரியஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எக்ஸ் ஜூமோட எக்ஸலண்ட்டான கேமரா குவாலிட்டியோட வர டாப் மாடல்ஸ் விவோவில் X hundred, X ninety pro பாருங்கள், கம்ப்ளீட் கிட்டோட இருக்குது. ஸோ கிட் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக ஒரிஜினல் கேபிள்ஸோட இருக்கும் பாருங்கள். ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி வாட்ஸ் சார்ஜரோட இருக்கும். ஸோ அதில் வர அக்சசரிஸ் எல்லாமே கம்ப்ளீட். மாதிரி நிறைய மாடல்ஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆயிருக்கிற V thirty, V forty, so ஏகப்பட்ட விவோ ஃபோன்ஸ் பாருங்கள். V twenty nine, twenty seven, twenty nine pro, அந்த டுவெண்ட்டி நைன் சீரியஸ் எல்லாமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும் விவோவில். அதே போல் ஒப்போ, ஒப்போவில் இருக்கிற ட்ரெண்டியான மாடல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் கிட்டோட இருக்கும். ஸோ பாருங்கள், ஸோ எல்லாமே latest model Vivo twenty five pro இப்போ இருக்கிற மாடல். ஸோ விவோவில் நிறைய கலெக்ஷன்ஸ், எம்ஐயில் பெரிய மாடல்ஸ், எம்ஐயில் டாப் மாடல்ஸ் எல்லாமே இருக்கும். Twelve pro plus, thirteen series எல்லாமே ரேண்டமாக வந்து போயிட்டே இருக்கும். உங்களுக்கு கிடைக்காத மார்க்கெட்டில் கிடைக்காத மாடல்னாலும் நீங்கள் எங்கிட்ட ஃபோனில் ஆர்டர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி திரும்ப நாங்களே கால் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ பாருங்கள் எம்ஐயில் மாடல்ஸ். ஸோ அது இல்லாமல் பேசிக் ஃபோன்ஸ் ஒரு பத்தாயிரம் ரூபாயிலிருந்து அதுக்கு கீழே இருக்கிற டவுன் கிரேடில் வாங்கும். பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி மாடல்ஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகி அப் டு டென் தௌசண்ட் வரைக்கும் பேசிக் ஃபோன்ஸ் எல்லாமே. பேசிக் ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்ப சொல்லி தெரிஞ்சுக்கலாம்.